அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது இருநூத்தி நாற்பத்தி நான்காவது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருவோத்தூர் திருவத்திபுரம் அல்லது செய்யாறு என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் வேதபுரீஸ்வரர், வேதநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் பாலகுசாம்பிகை, இளமுலை நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த ஆலயத்திற்கு எவ்வாறு செல்வது? காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செல்லும் சாலையில் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் சென்றால் செய்யார் செல்லும் சாலை வலதுபுறம் பிரிகின்றது. அந்த சாலையில் சுமார் இருபது கிலோமீட்டர் சென்றால் இந்த சிவஸ்தலத்தை அடையலாம். காஞ்சிபுரத்திலிருந்து தென்மேற்கே சுமார் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் தலவரலாற்றை பார்ப்போமா? மக்கள் வழக்கில் செய்யாறு, திருவத்திபுரம், திருவத்தூர் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றது இந்த ஊர். கோவில் உள்ள பகுதி திருவத்திபுரம் ஆகும். ஓத்து என்றால் வேதம். இறைவன் வேதத்திற்கு பொருள் சொன்ன இடமாதலில் ஓத்தூர் என்று அழைக்கப்படுகின்றது. திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவோத்தூர் என்றாயிற்று. சம்பந்தர் பதிகம்பாடி இப்பெருமான் அருளால் ஆண்பனையை பெண்பனையாக மாற்றிய பதியிட்டு நந்தி சுவாமியை நோக்கிறாமல் முன்கோபுரத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றது. இதற்கான தலபுராணம் என்னவென்றால், விஸ்வவாசு எனும் மன்னனின் வலிமைக்கு ஆற்றாது தோற்று ஓடி காட்டில் திரிந்த தொண்டைமான் வேதபுரீஸ்வரரை துதித்து வணங்கினான். இறைவன் காட்சி தந்து அவனுக்கு அதிக பலத்தையும் சேனைகளையும் அருளி விஸ்வவாசுவுடன் போரிட்டு மீண்டும் தன் அரசை எய்துமாறு பணித்தார். கேட்ட மன்னன் எங்கனம் போரிடுவேன் என்று அஞ்சிய போது, நந்தி உனக்கு படை துணையாக வருவார், நீ அதற்கு முன்பாக யாம் கொடுத்த சேனைகளோடு சென்று போரிடுவாயாக என்றார். மேலும் நாம் கூறியதில் உன் மனதிற்கு சந்தேகமாக இருப்பின் சாட்சி காட்டுகின்றோர் நீ போய்ப்பார், அந்த நந்தி தேவன் கீழ்திசை நோக்கி இருக்கின்றார் என்றார். அவ்வாறே தொண்டைமான் வந்து பார்க்க அவனுக்கு படைதுணையாகும் நிலையில் மேற்கு நோக்கி இருந்த நந்தி தேவர் கீழ்திசையில் திரும்பியிருப்பதைக் கண்டு பயம் நீங்கினான். இறைவன் நந்தியை தளபதியாக்கி சிவங்கணங்களை குதிரைகள், யானைகள், தேர்களாக்கி சேனைகளாக செய்து தந்து தொண்டை நானை போருக்கு அனுப்ப அவனும் அவ்வாறே சென்று விஸ்வவாசுவை வென்று நாட்டாட்சியை அடைந்தான். சிவபெருமான் இந்த ஸ்தலத்தில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தை அருள் செய்தமையால் இந்த ஸ்தலம் திருவோத்தூர் என்று ஆயிற்று. சேயாற்றின் வடகரையில் அமைந்துள்ள இந்த ஆலயம் ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் கிழக்கு நோக்கிய ஏழு நிலை ராஜகோபுரத்துடனும் ரெண்டு பிரகாரங்களுடனும் அமைந்திருக்கின்றது. ராஜகோபுர வாயில் வழியாக உள்ளே நுழைந்தவுடன் நீண்ட முன்மண்டபம் இருக்கின்றது. அதை அடுத்து இரண்டாவது கோபுரம் ஐந்து நிலைகளுடன் காட்சியளிக்கின்றது. முன்மண்டபத்திற்கும் இரண்டாவது கோபுர வாயிலுக்கும் இடையே கொடிமரம், பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவை இருக்கின்றன.
நந்தி சுவாமியை நோக்கிராமல் முன்கோபுரத்தை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றது. இறைவன் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் வேதத்தை ஓதுவிக்கும் போது தக்கவர் தவிர வேறு யாரும் உள்ளே வராமல் தடுக்கவே இவ்வாறு நந்தி திரும்பி இருப்பதாக கூறப்படுகின்றது. இறைவன் சுயம்புலிங்கமாக வேதபுரீஸ்வரர் என்ற பெயருடன் காட்சியளிக்கின்றார். ஆவுடை சதுர வடிவமான அமைப்பை உடையது. சிவபிரானம் வீர நடனம் புரிந்த ஸ்தலம் இது. வெளிப்பிரகாரம் வலம் வரும்போது வடக்கு பிரகாரத்தில் தலமரம் பனை ஓங்கி வளர்ந்துள்ளதை காணலாம். பனையை தலமரமாக கொண்ட பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஐந்து இதுவும் ஒன்றாகும். மற்றவையை பார்ப்போமா? திருப்பனந்தாள், திருப்பனையூர், திருப்பனங்காடு, புறவார் பனங்காட்டூர் என்பனாகும். உள்சுற்று பிரகாரத்தில் தென்கிழக்கில் கருங்கல்லாலான பனைமரமும் அதனடியில் ஒரு சிவலிங்கமும் சம்பந்தர் ஆண்பனை பெண்பனையாகுமாறு பாடிக்கொண்டு நிற்கும் காட்சியும் ஐதீக சிறப்பாக அமைந்து விளங்குவதை காணலாம். உள்பிரகாரத்தில் வலம் வருவது வலம் வரும்போது விநாயகர், சுப்பிரமணியர், நாகநாதர், நடராஜர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சப்தமாதர்கள் ஆகியோரின் சன்னதிகள் இருக்கின்றன. இடப்பிரகாரத்தில் பஞ்சபூத லிங்கங்கள் இருக்கின்றன. இந்த லிங்கங்களை தரிசனம் செய்தால் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருவானைக்கா, சிதம்பரம் மற்றும் காளகஸ்தி ஆகிய ஸ்தலங்களை தரிசித்த பலன் உண்டு. கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகரும் தனி கோயிலாக தட்சிணாமூர்த்தியும் துர்க்கையும் காட்சியளிக்கின்றார்கள். மகாமண்டபத்தின் நடுவில் நின்றால் சுவாமி, அம்மன், விநாயகர், முருகன், நவகிரகம் ஆகிய அனைத்தையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்யலாம். இந்த அமைப்பு வேறு எங்கும் காண முடியாது. மேலும் உட்பிரகாரத்தில் உயரமான பீடத்தில் அமைந்துள்ள நாகலிங்கத்தை வழிபட்டால் நாகதோஷம் நிவர்த்தியாகும். அம்மன் பாலகுஜாம்பிகை தனி கோவிலில் தரிசனம் தருகின்றாள். சுற்றுப்பிரகாரம் இருக்கின்றது. நின்ற திருக்கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் காட்சியளிக்கின்றார். ஆலயத்துக்கு வெளியே உள்ள சேயாரும் வெளிப்பிரகாரத்தில் உள்ள கல்யாணகோடி தீர்த்தமும் இந்த ஆலயத்தின் தீர்த்தங்களாக விளங்குகின்றன. சிவாலயத்துக்குள்ளேயே ஆதி கேசவ பெருமாள் சன்னதியும் இருக்கின்றது. முருகப்பெருமான் இறைவனை பூஜித்த ஸ்தலங்களுள் இந்த ஸ்தலமும் உண்டு. சிவபெருமான் சன்னதிக்கு வாயு மொழியில் ஆறுமுகர் சன்னதி இருக்கின்றது. இங்கு முருகர் பனிரெண்டு திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வயானையுடன் கிழக்கு நோக்கி எழுந்தருளியிருக்கின்றார். திருப்புகழில் இந்த கோவிலை பற்றி ஒரு பாடல் இருக்கின்றது. திருஞான சம்பந்த ஸ்தலத்துக்கு எழுந்தருளிய போது கோவிலை பராமரித்து வந்த சிவனடியார் ஒருவர் கோவில் நிலங்களில் பனை வைத்து வளர்த்து வந்தார். அவை யாவும் ஆண் பனையாக இருந்தன. சமணர்கள் பரிகாசித்தார்கள். அதை கண்டு சிவனடியார் வருந்தி சம்பந்தரிடம் விண்ணப்பித்தார். திருஞான சம்பந்தர் ஆண் பனைகளை பெண் பனைகளாக மாறும்படி திருப்பதிகம் பாடி அற்புதம் நிகழ்த்திய ஸ்தலம் இது.
திருக்கடைக்காப்பில் குறும்பை யான்பனையின் சூளை யோத்தூர் என்று அருளிய போது அவை பெண்பனைகளாக மாறின. ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ராசிதர்.